வணக்கம். அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிட ஆசிரியர் ஸ்ரீ குரு உமா வெங்கட். ராகு பகவானை பற்றி நிறைய கேள்விகள் அப்படிங்கிறது இருக்குது. ராகு பகவான் என்ன செய்வார், அவர் எந்த பாவகங்களில் இருந்தாலும் நமக்கு என்ன பலன் செய்வார் அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் நிறைய பேருக்கு இருக்குது. ராகு லக்னத்திற்கு 5ஆம் பாவகத்தில் இருந்தான்னா பூர்வ புண்ணியத்தை பலப்படுத்துவார். ரொம்ப பலமான ஒரு பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படிங்கிறது சொல்லலாம். அந்த பரம்பரை அப்படிங்கிறத நிலைநாட்டக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இருக்கும். பூர்வீக அருள் அப்படிங்கிறது நல்லாயிருக்கும். அந்த தாத்தா பாட்டியோட பேர் அப்படிங்கிறது நிலைநிறுத்துவார்கள் அப்படிங்கிறது அங்கே சொல்லலாம். அதே இது ராகு பகவான் 9ஆம் இடத்துல இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், லக்னத்திற்கு அப்பா பேரை நிலைநிறுத்துவாங்க. அப்பா தாத்தா வழி வந்தவர், பையன் அப்பா வழி வந்தவர் அப்படிங்கிறத ஒரு நிலைநிறுத்தக்கூடிய ஒரு தன்மை இந்த ராகு பகவானுக்கு இருக்குது. லக்னத்துக்கு 7ல் ராகு இருந்தது, திருமண தடையை உருவாக்குமானா கண்டிப்பாக கிடையாது. அந்த திருமணத்தை திடீர் யோகத்தை இந்த ராகு பகவான் தான் கொண்டு வருவார். இன்னைக்குள்ள லக்னம் எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, இந்த கோச்சார ராகுன்னு சொல்லக்கூடிய கிரகம் யாருக்கெல்லாம் அந்த 7ஆம் இடத்துல வருதோ அவங்களுக்கு ஒரு திடீர் திருமணத்தையும், திருமணமே ஆகலைன்னு சொல்லக்கூடிய அந்த 40 வயசு 35 வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு ஒரு திருமணத்தையும் ஏற்படுத்தி கொடுக்குமானா அந்த ராகு பகவான் தான் பண்ணுறாரு. 2ஆம் இடத்துல ராகு இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், உதாரணமாக அந்த வெளிநாட்டு வருமானத்தை அப்படிங்கிறது கொடுக்கும். பூர்வ புண்ணியத்துல லாபம் அப்படிங்கிறது கொடுக்கும். சில ஜாதகங்கள்ல பார்த்தீங்கன்னா வீட்டை வச்சு வண்டியை வச்சு வருமானம் அப்படிங்கிறது ஏற்படுத்தி கொடுக்குமானா அவங்களுக்கு கொடுக்கும். அது லாபமாக அவங்க உருவாக்கும். ராகு 6ஆம் இடத்துல இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நோயோட தன்மை அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அதுக்காக செலவு பண்ண வைக்கும். கடனுடைய அளவு அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அதையும் நம்ம அதிகப்படுத்த வைக்குமானா கண்டிப்பாக வைக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த 10ஆம் இடத்தில் ராகு இருப்பது அவ்வளோ சிறப்புங்கிறது கிடையாது. ஒரு பிஸ்னஸ் பண்ணாமல் நம்மளை பல பிஸ்னஸ் பண்ண வைக்கும். ஒன்றை நல்லா கொண்டு போகும், அருமையாக கொண்டு போகும். அதை விட்டுட்டு நம்ம என்ன பண்ணுவோம், பேராசைப்பட்டு அடுத்தது ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு அடுத்த பிஸ்னஸ் ஆரம்பிப்போம். அதுக்கு அடுத்த பிஸ்னஸ் ஆரம்பிக்கும். அந்த 5 வருஷத்தில் 5 தொழில் பண்ணான்னு சொல்லுவாங்க தெரியுமா, அவங்க 10ஆம் இடத்துல ராகு இருக்கிறவங்க கண்டிப்பாக பண்ணுவாங்க அப்படிங்கிறது சொல்லலாம். இந்த ராகு பகவான் நிறைய நல்லதுகள், நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. நம்மளுடைய லக்னத்துக்கு ராகு பகவான் நல்ல பாவகங்களில் இருந்தார்னா அவருடைய செயல்கள் மிக பிரம்மாண்டமாகவே இருக்கும். அதே இது பிரச்சனைக்குரிய பாவகங்கள்ல அமர்ந்தாங்கன்னா நமக்கு கண்டிப்பாக பிரச்சனைகளை மாயையாக நம்மளை அறியாமலேயே அதை வந்து பெரிதுபடுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது அந்த ராகுவுக்கு இருக்கும். 8ஆம் இடத்தில் ராகு இருந்ததுன்னா நம்மளை அறியாமலேயே எதிரிகளை, மறைமுக எதிரிகளை அப்படிங்கிறது உருவாக்கி அந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது நமக்கு பெருசுப்படுத்தி கடைசியில் பார்த்தீங்கன்னா பணமிழப்பும் கோர்ட்டு கேஸு அப்படிங்கிறது நமக்கு கொடுக்கும். ராகு 12ல் இருந்தாரா எல்லாருக்குமே தெரியும், வெளிநாட்டு யோகத்தை கொடுக்குமானா நிறைய பேருக்கு கொடுக்கும். சிலருக்கு வந்து வெளியூரில் பயணம், வெளியூரில் தங்கி இருக்கிறதுங்கிற தன்மையை கூட இந்த ராகு பகவான் கண்டிப்பாக கொடுப்பாரு. இந்த ராகுன்னு பார்த்தாலே எல்லாருக்கும் பயம், பதட்டம் அப்படிங்கிறது தான் உருவாக்கும். நம்ம நிதர்சனமாக என்னுடைய வாழ்க்கையை நான் எப்படி வாழ்றனோ அதே மாதிரி வாழ்ந்தேன்னா ராகு பகவான் எந்த பிரச்சனையும் தரமாட்டார். சிலருக்கு ராகு தசை உள்ள என்ட்ரான உடனே நமக்கு ராகு தசை வருது, திடீர் ஜாக்பாட் நமக்கு அடிக்கணும்னு என்ன பண்ணுவோம், அதிகப்படியான முதலீடு இல்லைன்னா அதிகப்படியாக எதையாட்டி பண்ணுறேன்னு சொல்லிட்டு பண்ணி அந்த நஷ்டத்தை உருவாக்கும் அந்த ராகு பகவான் தான். அவர் எப்படி என்ன பண்ணுவார்னா நமக்கு அந்த பேர் ஆசையை தூண்டுவார். பெரும் மகிழ்ச்சி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு பேராசையை நம்மளோட ஜாதகத்தில் உருவாக்கி நம்மளை பிரச்சனையில மாட்ட வைப்பார். அந்த காலகட்டங்களில் கொஞ்சம் நிதானமாக பயணம் அப்படிங்கிறது தேவை. ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறதோ யாராட்டி ஒரு தகவல் தொடர்பு மூலமாட்டி எதாட்டி செய்கிறோன்னு ஒன்று வந்ததுன்னா கூட கொஞ்சம் கவனம் அப்படிங்கிறது சொல்லிக்கலாம். அது பலன் கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்காது. இந்த ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் மிக நல்லவர் அப்படின்னா ராகு பகவான். ஏன் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி வந்ததுன்னா, இந்த திருமணம் சார்ந்த நிகழ்வுகள் பாருங்களேன். இதற்கு முன்னாடி ஒரு வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன். ராகு காலத்தில் போய் விளக்கேற்றுங்க, குழந்தை பிறக்கும், திருமணமாகும் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. இந்த வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் எல்லாருமே கையில் எடுப்பாங்க. எலுமிச்சம்பழம் விளக்கு போட்டிங்கன்னா உங்களுடைய திருமணம் சார்ந்த நிகழ்வுகள் சுப நிகழ்வுகளாக மாறும். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பேரு அப்படிங்கிறது கொடுக்கும். ஏன் ராகு பகவான் தான் உங்களுக்கு திருமணத்தையே கொடுக்கலன்னு சொல்றீங்க, அதே ராகு பகவான் தான் அந்த விளக்கை ஏற்ற வைப்பது அப்படிங்கிறது செய்கிறாரு. ராகு காலத்தில் கடைசி 20 நிமிடம் அப்படிங்கிறது மிக உத்தமமான நேரம் அப்படிங்கிறது சொல்லலாம். அபிஜித் முகூர்த்தத்துக்கு சமமானது அப்படிங்கிறது கூட சொல்லலாம். இந்த வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா காலம்பரை 10:30 to 12 Rahu காலம். அந்த 12:10லேருந்து 12:30க்குள்ள அந்த அபிஜித் நேரத்தில் ஒரு செயல் செய்வது ரொம்ப சிறப்பு. அது வந்து நமக்கு 100ஆக பெருக்க வைக்கக்கூடியது ராகு பகவான் மட்டும்தான். அதே மாதிரி கடனை அடைக்கணும்னா நம்ம என்ன பரிகாரம் சொல்லுவோம்னு பார்த்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் கால பைரவர் வழிபாடு பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. இந்த வழிபாடு பண்ண பண்ண நம்மளுடைய கடன் சம்பந்தப்பட்டது, தொழில் சம்பந்தப்பட்டது விருத்தியை கொடுக்குமானா நமக்கு விருத்தியை கொடுக்கும். அதை வந்து அந்த சங்கடங்களை தீர்க்கக்கூடிய நேரம் அப்படிங்கிறது அந்த ராகு கால நேரம்னு சொல்லலாம். ராகு பகவான் வந்து இப்போ நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க, ராகு காலத்தில் விளக்கு போட்டேன், எனக்கு வீடு கட்டினேன், குழந்தை பிறந்தது, திருமணமானது, கடன் வந்து இருந்தது, நான் ஒரு செயலை செய்யணும்னு நினச்சேன், அந்த செயல் வந்து சுமூகமாக முடிஞ்சுது, இத்தனை வாரம் விளக்கேற்றணும் அது நடந்ததுன்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த ராகு தான் அந்த செயலை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்தார். அது எந்தெந்த கிரகம், சிலர் வந்து செவ்வாய்க்கிழமை அப்படின்னா அம்மன் கோவில்லையும் ஏற்றுவாங்க, சஷ்டி அன்னைக்கு முருகன் கோவில்லையும் ஏற்றுவாங்க. அந்தந்த காலங்களில் அந்த தெய்வங்களை பிடித்து வழிபடுவது அப்படிங்கிறது சிறப்பு. அதை அவங்க செய்யத்தான் செய்கிறாங்க. ராகு காலத்தில் ஒரு செயல் செய்வதுங்கிறது சிறப்பு. அது நமக்கு கடன் அடைப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதை அடைக்கிறதோட தன்மையை அதிகப்படுத்துவார். அதுவும் இந்த அபிஜித் நேரத்திற்கு உரிய காலமாக அந்த கடைசி ஒரு 20 நிமிடம் இருக்குமானா இருக்கும். அந்த நேரத்தில் அந்த செயல் செய்து பாருங்க, உங்களுக்கு வளர்ச்சி அப்படிங்கிறது கண்டிப்பாக கொடுக்கும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ராகுவை போல் கொடுப்பவரும் இல்லை, கெடுப்பவரும் இல்லை அப்படிங்கிறது சொல்லிக்கலாம். ஏன் கெடுக்கிறாரு அப்படின்னா அதிகப்படியான பேராசையோ அப்படிங்கிறது ஒன்று இருந்தால் மட்டும்தான் அவர் கெடுப்பாரே தவிர, நம்ம நிதர்சனமாக இருந்தோம்னா அவர் அதிகப்படியான நன்மைகள் மட்டுமே நமக்கு செய்வார் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. நன்றி.